கழகத் தலைவர் அவர்களிடம் திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீண்ட காலமாகி இருக்கிறது, அந்த வாய்ப்பு நம்முடைய மணி தமிழ்மாறன் அன்பிற்கு அன்பிற்கினிய அண்ணன் தமிழ்மாறன் அவர்களே, நீண்ட காலமாகி இருக்கிறது, எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தாருங்கள் என்று சொன்னபோது கழகத்தில் இருக்கிறவர்களை போட்டி போடலாம் என்று நாமும் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிற போது நம்முடைய தலைவர் அவர்கள் தோழமை கட்சியினுடைய மதிமுகவுக்கு அதை வழங்கிய போது நம்முடைய தோழர்கள் சிறிதும் மனம் நோகாமல் முகம் சுளிக்காமல் தொடர்ந்து அவருடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்ட திருச்சியில் இருக்கின்ற நம்முடைய கழக தோழர்கள், திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை கழக தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், திமுகவுக்கு வேண்டும் என்று கேட்கிறோம், இல்லை என்று தோழமை என்று தலைவர் சொல்லிவிட்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயலாற்றுகிற தீரர்கள் நிறைந்திருக்கிற திருச்சியிலே அந்த சிறப்பாக அவர்களும் மனம் மகிழத்தக்க வகையிலே பணியாற்றியிருக்கிறீர்கள். அதற்காக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலே நம்முடைய தோழர்கள் எதையும் எதிர்பாராமல் தொடர்ந்து அந்த பகுதியிலே மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறீர்கள், அருமையாக பாடுபட்டிருக்கிறீர்கள். இந்த கழகம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த என்றைக்கும் நீங்கள் சொல்கிற பணியை தட்டாமல் செய்கின்ற அந்த பணியை யார் இருக்கிறார்களோ நான் இருப்பேன். எங்களுடைய உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், சேர்மன்கள் அனைவரும் அப்படித்தான் இருப்பார்கள். எனவே தான் உங்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக தான் இந்த கூட்டம். நன்றி தெரிவிப்பதோடு நம்முடைய ஒப்புதல் பெற்ற தலைவர் கலைஞர் அவருடைய நூறாவது பிறந்தநாள் விழா, நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா, அதை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாட வேண்டும். வந்திருக்கிற கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் சென்று ஒவ்வொரு கிளையிலும் தலைவர் கலைஞர்களுடைய திருவுருவப்படத்தை வைத்து அவருக்கு மரியாதை செலுத்தி அங்கே இருக்கிற கழக தோழர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை, பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற அந்த பணியை தட்டாமல் செய்ய வேண்டும். நானூற்றி ரெண்டு ஊராட்சி இருக்கிறது, ரெண்டாயிரம் ஹேம்லெட் இருக்கிறது திருச்சி மாவட்டத்திலே. காலையில் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார், ரெண்டாயிரம் ஊர்கள் இருக்கிறது, நானூற்றி ரெண்டு ஊராட்சிகள் இருக்கிறது. எனவே ஊராட்சியில் இருக்கிற பகுதியில் இருக்கிற அந்த மக்கள், நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் அதை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதே போல் மாநகர செயலாளர் இருக்கிறார். நமது மாநகர கழகம் திருச்சியும் ஸ்ரீரங்கத்தையும் உள்ளடக்கிய மாநகர கழகம். ஒவ்வொரு ஒன்றிய ஒவ்வொரு வட்டத்திலும் சிறப்பாக செய்வது நம்முடைய வட்ட செயலாளருடைய கடமை. எனவே உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், கழகம் இன்றைக்கு எப்படி வீறு கொண்டு எழுந்திருக்கிறது. தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் இந்தியாவிலே ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய தலைவராக கலைஞர் அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் கழித்து செய்த பணியை பொறுப்பேற்ற மூன்றாண்டு காலத்திலே இந்தியாவிலே ஒரு கூட்டணி அமைக்க முடியும் என்பதை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி தந்திருக்கிறார்கள்.
நிதிஷ்குமார் கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் இருந்தவர் வெளியே போகிறார், மம்தா பானர்ஜி இருந்தவர் வெளியே போகிறார். ஆனால் நிச்சயமாக அந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்று எண்ணிய தலைவர்களிலே நம்முடைய தளபதி அவர்கள்தான் முதன்மையானவர். தளபதி முதன்மையானவர் மட்டுமல்ல, ஒரு பிரதமரை எதிர்த்து இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த பணியும் நீங்கள் செய்யவில்லை, நீங்கள் வாருங்கள், இங்கே இருக்கிற பாருங்கள், ஆனால் எங்களுக்கு இந்த மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று தமிழ் இந்தியாவிலே முதல் முதலில் அவரை எதிர்த்து பேசிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலே இருபது கூட்டங்கள் பேசினார். இருபது கூட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இந்த கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை தோழமை கட்சிகள் மத்தியிலே க பத்து பதினைந்து ஆண்டு காலமாக தோழமை கட்சியோடு இருக்கிற நம்முடைய கழகம் அந்த அவர்களுடைய மரியா அவர்களுக்கும் ஒரு நன்மை பயக்கிற வகையிலே, மகிழ்ச்சி ஊட்டுகிற வகையிலே அவர்களையும் அணைவைத்து நம்முடைய முதலமைச்சர் சென்றிருக்கிறார், செலுத்தியிருக்கிறார் அந்த தேர்தலை. அதோடு மட்டுமல்ல, நம்முடைய இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது, தலைவராக இருந்தபோது நம்முடைய தளபதி அவர்கள் வேன் பிரச்சாரம் செய்வார். ஒவ்வொருவரும் வேன் பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் இந்த ஒட்டுமொத்த தேர்தலையும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களே எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று இந்த கழகத்தினுடைய கொள்கையை பரப்பி இன்றைக்கு நமக்கு ஒரு வெற்றியை தருகிற ஒரு நல்ல நம்முடைய செயல் வீரராக நம்முடைய உதயநிதி அவர்கள் திளங்கி இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் நமது கழகத்திற்கு ஒரு மரியாதையை தேடி தந்திருக்கிறார்கள். அவர்களை உருவாக்கிய கலைஞருக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை. எனவே ஒவ்வொருவரும் நம்முடைய செயலாளர் பெருமக்கள், ஒன்றிய செயலாளர்கள் இதை ஒரு சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தில் நாம் பேசியிருக்கிறோம். ஆங்காங்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒரு புதிய கொடிமரம் நூறு அடி உயரத்திலே நம்முடைய கலைஞர் அவருடைய பிறந்த நாளை நினைவூட்டுகின்ற வகையிலே கொடிமரம் அமைக்க வேண்டும் என்று சொன்னோம். அன்றைக்கு முயற்சி எடுத்தார்கள். சாலையில் அமைக்க முடியாது என்று சொன்னவுடன் தனியாக ஒரு இடம் வாங்கி அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே நீங்கள் பதினாலு சேர்மன் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட ஊராட்சி தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார், ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள், மீண்டும் இப்போது வர இருக்கிறார்கள். எனவே வசதி படைத்த நமது கழக தோழர்கள் கொடிக்கம்பமும் கலைஞருடைய சிலையை நமது துறையூர், நமது மணச்சநல்லூர், உப்பிலியபுரம், லால்குடி, புள்ளம்பாடி, மணிகண்டம் ஒன்றியம், அந்தநல்லூர் ஒன்றியம், திருச்சி மேற்கு பகுதி, ஸ்ரீரங்கம், இப்படி பல பகுதிகளிலே நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவருடைய சிலையை நிறுவுவதற்குரியான அந்த பணியை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதில் ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். சேர்மனாக இருக்கிறீர்கள், எம்எல்ஏவாக இருக்கிறீர்கள், ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பொறுப்பெடுத்து அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியிலே நம்முடைய மத்திய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கின்ற போது தலைவர் அவருடைய பெயரை சூட்டி மிகப்பெரிய தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சிலைகளிலும் மிகப்பெரிய ஒரு சிலையை நம்முடைய தலைவரிடம் தலைவருடைய சிலையை மத்திய பேருந்து நிலையத்தில் நிறுவ இருக்கிறோம். அதற்கான அனுமதியை நம்முடைய முதலமைச்சரிடம் கேட்க இருக்கிறோம். எனவே பேருந்து நிலையம் முடிந்தவுடன் அந்த பணியை தொடங்கலாம் என்று இருக்கிறோம். எனவே அனைத்து தலைவரே சொல்வார், என்னுடைய அரசியல் வாழ்க்கை திருச்சி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது, நங்கவரம் போராட்டத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் குளித்தலை தொகுதியிலிருந்து ஆரம்பித்தோம். பிறகு தஞ்சாவூர் சென்று சென்னை சென்றேன். எங்கேயும் திருச்சியிலே தான் முதலிலே எனக்கு தாய் வீடு என்று சொல்லுகிற தலைவருக்கு நாம் மிகப்பெரிய மரியாதை செலுத்துகிற கடமை நமக்கு இருக்கிறது. எனவேதான் தலைவர் அவருடைய புகழ் மற்ற மாவட்டங்களில் இருப்பதை விட கூடுதலாக நாம் அவருக்காக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது ஏதோ இங்கே பேசி சென்று விட வேண்டாம். நான் ஒவ்வொருவரையும் பேர் எழுதி வைத்திருக்கிறேன். யார் யார் எந்தெந்த இடத்தில் செய்ய வேண்டும், அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது. ஒரு துறையூரிலே ஒரு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ராஜேந்திர அண்ணாதுரை அவர்கள் ஒரு இடம், தனியார் இடம் நமது பகுதியில் ஒரு ரெண்டு சென்ட் மூன்று சென்ட் விலைக்கு வாங்கியாவது அதை செய்து முடிக்க வேண்டும். அந்த வேலையை உப்பிலியபுரத்திலே முத்துசெல்வன் அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். லால்குடியிலே எங்களுடைய மாவட்ட செயலாளர் வைரமணி அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொட்டியத்திலே தாப்பேட்டை பகுதியிலும் முசிறியிலும் உருவாக்க வேண்டும். அவருக்கு மூன்று நான்கு இடங்கள் வருகிற போது நான் அவரோடு கூட இருக்கிறேன். மேற்கு தொகுதியை நான் எடுத்துக்கொள்கிறேன். ஸ்ரீரங்கம் தொகுதியை சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் அந்த ஸ்ரீரங்கம் பகுதியில் அந்த சிலை வைக்கிற தொகுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். துறையூரில் சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இளைஞரணி செயலாளர் வந்திருக்கிறார், துணை செயலாளர்கள்லாம் இருக்கிறீர்கள். அது வேண்டுகிற உதவியை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் துவக்கினால் தேவையான அளவிற்கு முத்துசெல்வன் போன்றவர்கள், மயில் போன்றவர்கள் இருக்கிறீர்கள். விஜயாவிடம் விஜயா எல்லாம் இருக்க முடிந்தவரை செய்து கொடுங்கள் என்பதை உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் முடிந்தவரை இந்த பணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிக சிறப்பாக இந்த நூற்றி ஓராவது பிறந்த நாள் விழா முடிகிறதுக்குள்ளாக மிக சிறப்பாக அதை செய்து முடிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் முன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூணாம் தேதி எல்லா இடத்துலையும் தலைவருடைய நிகழ்ச்சி, பிறந்தநாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சி. அதை முடிந்த பிறகு நாலாம் தேதி நம்முடைய பாராளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு தான் நமக்கு ரிசல்ட் வருகிற நேரம். அந்த நேரத்தில் நம்முடைய யார் யாரெல்லாம் இங்கு கவுண்டிங் ஏஜென்ட்டாக வந்திருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் முதல் நாள் ராத்திரியே செல்ல வேண்டும். எனவே அதையும் கவனமாக எடுத்துக்கொண்டு உங்களை நாங்கள் அழைத்து சென்று அங்கு தங்க கவுண்டிங் ஏஜென்ட் இருக்கிற இடத்துல தங்க வைத்து கவுண்டிங் ஏஜென்ட் காலைல ஆறு மணிக்கு என்று செல்கிற வரையில் திருச்சி மாவட்டத்தை நமது திருச்சி மாநகர செயலாளர் ஸ்ரீரங்கம் திருச்சி ரெண்டையும் பகுதியும் மற்ற பகுதியில் இருக்கிறவர்கள் நீங்கள் அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு, உங்களுக்கெல்லாம் தெரியும் தலைவர் அவர்கள் உறுப்பினர்கள் உறுப்பினர் படிவம் சேர்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐம்பதனாயிரம் உறுப்பினர்கள் சேர்க்க சொல்லி அந்த நாம் சேர்த்து கொடுத்திருக்கிறீர்கள் ஒவ்வொரு செயலாளரும். அதற்கான உறுப்பினர் அட்டை முழுவதுமாக இங்கு வந்திருக்கிறது. உறுப்பினர் அட்டை ஏற்க சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு, புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வந்திருக்கிறது.
மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள், ஒன்றிய செயலாளர்கள் இருந்து அந்தந்த பகுதியிலே உறுப்பினர் அட்டையை பகுதி செயலாளர்கள் இருந்து வட்ட செயலாளர்கள் இருந்து அந்த உறுப்பினர் அட்டை கொண்டு சேர்க்க வேண்டியது கடமை, நம்முடைய கடமை. அதை நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எந்த இடத்திலும் சேர்த்த உறுப்பினர் அட்டையை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள், அதையெல்லாம் கொடுத்து விடுங்கள். அதில் கொடுக்காமல் மட்டும் இருந்து விடாதீர்கள், அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அந்த உறுப்பினர் அட்டை இருக்கும்போது தான் நமக்கு ஒரு மரியாதை, அவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். எனவே உறுப்பினர் அட்டை இங்கு வந்திருக்கிறது, நீங்கள் அனைவரும் அந்த உறுப்பினர் அட்டை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டு கலைஞருடைய பிறந்த நாள் விழாவை மிக சீரும் சிறப்போடு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, தேர்தலில் பணியாற்றுவதற்கு பக்தவச்சலம் சொல்வதாக சொல்வார்கள், திமுக காரன் போல தேர்தல் பணியாற்ற யாராலும் முடியாது, ஒரு டீ குடித்து விட்டு முழுமையாக செய்வார்கள் என்று சொன்னார்கள். எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருந்து அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற முடியாத அந்த நேரத்திலும் கூட இந்த கழகத்தையும் தளபதி அவர்களையும் நீங்கள் கட்டி காத்து உருவாக்கி தந்திருக்கிற பணி என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. உங்களுடைய உழைப்பு தான் இந்த வெற்றியை தந்திருக்கிறது. எனவே உங்களுடைய நன்மையே இந்த ஆட்சியில கிடைக்கும் என்பதையும் உறுதியிட்டு உங்களுக்கு தெரிவித்து அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.